மேஷம் ராசிபலன். உங்கள் வாழ்க்கை முறையில் சில மாற்றங்கள் ஒழுங்காக உள்ளன. ஒரு கெட்ட பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கான வழிகளைப் பற்றி சிந்திக்க இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். நீங்கள் நம்புவதைச் செயல்படுத்த பயப்பட வேண்டாம். நீங்கள் சில புதிய யோசனைகளைக் கொண்டு வரலாம். ஒழுக்கம் உங்கள் மனதிலிருந்தால் நீங்கள் உங்கள் கருவிகள் மற்றும் தொழில்நுட்ப சாதனங்களை தூக்கி எறிந்து விடலாம். இந்த சூழல் உங்கள் கைகளை மட்டுமல்ல, உங்கள் மனதையும் விடுவிக்கும். ரிஷபம் ராசிபலன். இன்று வாழ்நாள் முழுவதும் நீங்கள் நன்றாக விரும்பும் என கருதும் நபர்களோடு அணி சேருங்கள். இது உங்கள் புதிய முயற்சிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அல்லது உங்கள் வாழ்க்கை வேறு பாதையை நோக்கி பயணிக்க உதவும். தனிநபர்கள் மற்றும் அவர் சார்ந்த சூழ்நிலைகளில் உள்ள நேர்மறையான குணங்களைத் தெரிந்து கொள்ள உங்கள் மனதைத் திறந்திடுங்கள். மற்றவர் மீது பழி போடுவதைத் தவிர்த்து உங்களுக்கு அவசியமில்லா நபர்களிடம் கூட கரிசனையோடு இருங்கள். இலட்சியத்தோடு பணியினைச் செய்வதற்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைத்து புனரமைப்பு செய்யுங்கள். மிதுனம் ராசிபலன். மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் எதிர்காலத்தை மேம்படுத்தும் புதிய வாய்ப்புகள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்றவர்களை கையாள்வதில் உங்களுக்குள்ள திறமைகள் மிகவும் உபயோகமானதாக இருக்கும். இன்றைய தினத்தில் மன அழுத்தம் அதிகமாக இருக்கலாம். அந்த மன அழுத்தம் உங்களை முழுமையாக ஆட்கொண்டு விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களை பாராட்டும் போது பரந்த மனதுடன் நடந்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் செய்யும் செயல்கள் ஒருவரை மகிழ்ச்சியில் ஆழ்த்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருங்கள். சிம்மம் ராசிபலன். கடந்த காலத்தில் உங்களது கருத்துக்களை நம்புவதில் சுணக்கம் ஏற்பட்டது. இருப்பினும் இன்று சில சுவாரஸ்யமான யோசனைகள் உங்களது எண்ண ஓட்டத்தில் உதித்துள்ளன. இன்று அவற்றை உங்கள் நன்மைக்காக பயன்படுத்துங்கள். நீங்கள் என்ன செயல்களைச் செய்கிறீர்களோ அதில் நீங்கள் மகிழ்ச்சியை காண வேண்டும். இது உங்கள் மனச்சுமையை குறைப்பதோடல்லாமல் புத்தாக்க சிந்தனைகளை உங்களது அட்டவணை நிரலில் கொண்டுவர உதவும். உங்களது படைப்பாற்றல் உச்சம் பெற்றுள்ளது. மேலும் மந்தமான இடத்தில் கூட அழகியலை உருவாக்கும் சக்தி உங்களுக்கு உண்மையிலேயே இருக்கிறது. கடகம் ராசிபலன். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கமாக இருப்பதால் உடனடியாக செயலில் ஈடுபடுங்கள். உங்களது யோசனைகளைக் கொண்டு தொழில் முறையில் முன்னணியில் உள்ளோருக்காக குரல் கொடுங்கள். அவர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவர். உங்களை அதிக உயரத்திற்கு கொண்டு செல்லும் விஷயங்களுக்காக உங்கள் ஆற்றலை செயல்படுத்துங்கள். நீங்கள் கலக்கத்தில் இருப்பதாக உணரும்போது உங்களது நெருங்கிய நண்பர்கள் அல்லது குடும்பத்தினர் விஷயங்களை சிறப்பாக முன்னெடுக்க உதவுவார்கள்.
இன்று அவர்களுக்கு சற்று அன்பை காட்டுங்கள். உங்களது பாராட்டுதல்களை வார்த்தைகளால் தெரிவியுங்கள். கன்னி ராசிபலன். கோபம் உங்களை மீறிச் செல்வதை அனுமதிக்காதீர்கள். எப்போதெல்லாம் உங்களது மனநிலையை இழக்கிறீர்களோ அப்போது நீங்கள் உங்களது உணர்ச்சிகளின் மீதான கட்டுப்பாட்டை இழக்கிறீர்கள் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். இன்று நீங்கள் அதை செயல்பாட்டிற்கு கொண்டு வாருங்கள். மற்றவர்கள் உங்களை வெறுப்பேற்றும் போது கூட இன்று உங்களது சமநிலையை இழக்காதீர்கள். நீங்கள் விரும்புகின்ற கவனத்தை ஈர்க்க வேண்டி தன்னிலை தாழ்ந்து நிற்க வேண்டாம். அதற்கு பதிலாக உங்களுக்கு பயனளிக்கும் விஷயங்களில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். நீங்கள் ஜொலிக்கக்கூடிய துறைகளில் உங்கள் மனதை செலுத்துங்கள். துலாம் ராசிபலன். நீங்கள் பேசும் வார்த்தைகளில் எச்சரிக்கையாக இருங்கள். கடுமையான வார்த்தைகளை பேசுவது எந்தவொரு சூழ்நிலையையும் மோசமானதாக மாற்றிவிடும். இதனால் உங்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியாத மன அழுத்தமும் கட்டுப்படுத்த முடியாத கோபமும் உண்டாக்கும். இந்த நாளில் சிறிய ஓய்வு எடுத்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். இந்த ஓய்வு உங்களுக்கு புதிய உத்வேகத்தை கொடுப்பதுடன் உங்களை புத்துணர்ச்சி அடையச் செய்யும். மிகுந்த கட்டுப்பாடு கொண்டவராக இருக்க வேண்டாம். உங்களிடம் உள்ள சில பொறுப்புகளை விட்டுவிட முடிவு செய்யுங்கள். விருச்சிகம் ராசிபலன். இன்று உங்களுக்கு நாள் முழுவதும் நீளமாகவே இருந்ததா? இடைவிடாது வேலை செய்வது உங்களை இப்படி உணரச் செய்துவிடும். படைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று கலைஞர்களை தடுப்பதைப் போல மந்தமாக உணரலாம். இந்த நேரத்தில் அது தேவையானது என்பதுடன் கொஞ்சம் உற்சாகமாக இருக்க உதவும். செய்யும் செயல்களை உற்சாகமாக செய்யுங்கள் அல்லது அது உங்கள் அதிர்ஷ்டத்தை பொறுத்து அமையும். அது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சியை உண்டாக்கலாம். தனுசு ராசிபலன். உங்களை யாரோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் சிந்தனையற்ற செயல்கள் இன்று வெளிவரும் வாய்ப்புகள் உள்ளன. வெளிப்படையான பாதுகாப்பான விஷயங்கள் இப்போது உங்களுக்கு தெரியும். சுத்தமான காற்றைச் சுவாசியுங்கள். மேலும் சுத்தமாக வாழுங்கள். நிச்சயமாக அது எளிதாக இருக்காது. ஆனால் இறுதியில் இது உங்களுக்கு சில நல்ல பெயரையும் நல்லெண்ணத்தையும் கொடுக்கும். வாழ்க்கையில் நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்காக ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம். மகரம் ராசிபலன். புறங்கூறும் நபர்கள் கூறுவதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக் கொள்ளுங்கள். உங்களது அகங்காரத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு உங்கள் தவறுகளுக்கு மன்னிப்பு கேளுங்கள். பணம் அல்லது பொருள் தேடும் எண்ணம் போன்றவற்றை தவிர்த்து மகிழ்ச்சியையும் அமைதியையும் தேட முயற்சி செய்யுங்கள்.
இன்றைக்கு உங்களது அன்புக்குரியவர்களுக்கு கொஞ்சம் அன்பை காட்டுங்கள். உங்களை வலுவிழக்கவும் உங்கள் கவனத்தை சிதறச் செய்யும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இது கசப்பான உறவுகள், சுயநலமிக்க நண்பர்கள் அல்லது தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளால் கூட இருக்கலாம். கும்பம் ராசிபலன். உங்களுக்கு ஏற்பட்ட சில துரதிருஷ்டவசமான நிகழ்வுகளுக்குப் பிறகு இன்று நீங்கள் மிகவும் திகைத்து போயிருக்கிறீர்கள். நீங்கள் அதை மாற்ற முடியாது. ஏனென்றால் அது உங்களது எல்லா செயல்பாடுகளையும் பாதித்துள்ளது. பயமும் பதற்றமும் உங்களுக்கு சில மோசமான அனுபவங்களை அளித்துள்ளன. இது நீங்கள் நிர்வகிக்கக்கூடிய விஷயங்களை செயல்படுத்துவதற்கு ஒரு மென்மையான அணுகுமுறையாக வேண்டும். மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்பும் போக்கு உங்களிடம் உள்ளது. இதுவே கடந்த காலங்களில் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட காரணமாக அமைந்தது. உங்கள் தவறுகளிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள சரியான தருணம் இதுவாகும். மீனம் ராசிபலன். இன்று உங்களது சமூக நிலைப்பாடு துடிப்பானதாகவும் உந்துதலாகவும் இருக்கும். எனவே களிகூறுங்கள். மேலும் உங்களது முகத்தை சிறப்பாக வெளிக்காட்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் காற்றிலே பறந்து செல்லும் பட்டாம்பூச்சி போன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது உங்களுக்கு நடக்காது, செயலாற்றாது என்று தவறாக இருந்து விடாதீர்கள். இதனால் நீங்கள் சில சவால்களையும் எதிர்கொள்வீர்கள். விடாமுயற்சியை கொண்டிருங்கள். அப்போது வெற்றி கோப்பை மிக விரைவில் உங்களை அடையும். ஆகவே கடினமாக உழையுங்கள்.